வணக்கம் அன்பர்களே, astro shree channel வாயிலாக நான் உங்கள் அஸ்ட்ராலஜர் டாக்டர் சதீஷ்.
கும்பராசி அன்பர்களுக்குண்டான ஆடி மாதத்துக்குரிய பலாபலன்கள். இந்த ஆடி மாதத்தில் உங்களுடைய ராசிநாதன் என்று சொல்லக்கூடிய சனி பகவான் வக்ரமாக இருக்க போகிறார். அப்போ உங்களுக்கு ஏற்கனவே இப்போ உங்களுக்கு ஜென்ம சனி நடந்து கொண்டிருக்கிறது. ஏழரை சனியில ஜென்ம சனி. அப்ப ஏழரை சனியில் ஜென்ம சனியாக இருக்கும்போது என்ன மன அழுத்தத்தை கொடுக்கும். ஏதாவது ஒரு ரூபத்தில் தொல்லைகளை கொடுத்து கொண்டிருந்த உங்களுக்கு இப்போ உங்க ராசிநாதனான சனி பகவான் வக்ரமாக உட்கார்ந்திருக்கார். வக்ரமன் என்ன? தன்னுடைய இயல்புக்கு மாறிய தன்மை. இதுவரைக்கும் ஒரு மன அழுத்தம் சார்ந்த விஷயத்தில் இருந்தது, ஒரு இருட்டாகவே இருந்தது. எப்படி போகலாம், நம்முடைய பாத்தே தெரியலையே, எப்படி போனாலும் ஏதாவது ஒரு ரூபத்தில் தடைகளை கொடுத்து கொண்டிருக்கிறது என்றிருக்கின்ற கும்பராசி என்பவர்களுக்கு இப்போ உங்களுக்கு அந்த தடையை நிவர்த்தியாக கூடிய ஒரு நல்ல காலம் பிறந்து விட்டது அப்படின்னு சொல்லலாம் இந்த கும்பராசி என்பவர்களுக்கு. என வக்கரம் ஆகி விட்டாலே என்ன, தன்னுடைய இயல்புக்கு மாறிய தன்மையில இருக்கும். அப்போ இதுவரைக்கும் மந்தமாக, டல்லாக, ஒரு மாதிரி சோம்பேறித்தனமாக எந்த ஒரு காரியத்தையும் தடைபட்டு கொண்டு இன்னைக்கு செய்ய வேண்டிய விஷயத்தை நாளைக்கு செய்யலாம் அப்படிங்கிற என்ன ஓட்டத்தில் இருந்தவர்கள் இப்போ சுறுசுறுப்பாக செயல்படக்கூடிய தன்மையை இந்த ஆடி மாதத்திலிருந்து நிச்சயமாக உருவாக்கும் இந்த கும்பராசி அன்பர்களுக்கு. குடும்பஸ்தானத்துல, தனஸ்தானத்துல, வாக்குஸ்தானத்துல ராகு இருக்கிறது நல்லதான்னு கேட்டீங்கன்னா நல்லது கிடையாது. ராகுங்கிறது ஒரு சர்ப்ப கிரகம், ஒரு பாம்பு கிரகம், ஒரு விஷத்தன்மை கொண்ட ஒரு கிரகம். குடும்பஸ்தானத்தில் இருக்கிறனால குடும்பத்துல சில குழப்பத்தை உருவாக்கும். அது யாரு உங்களுக்கு குலத்தை குழப்பத்தை உருவாக்குவாங்க அப்படின்னா மூன்றாம் மனிதர்கள், அதாவது ராகுன்னா அந்நியர்கள். அந்நியர்களை உங்க குடும்ப விஷயத்தில் தலையிடாமல் பார்த்து கொண்டு விட்டாலே உங்களுக்கு பெரிய பாதிப்பை ஏற்படுத்த போவதில்லை. ராகுங்கிறது பிரம்மாண்டத்துக்கு காரகன். அங்கே குடும்பஸ்தானத்துல இருக்கிறதுனால, தனஸ்தானத்தில் இருக்கிறதுனால பணம் சார்ந்த விஷயத்துல கவனமாக எச்சரிக்கையாக இருக்கணும் அப்படிங்கிறதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். இப்ப போய் நான் வந்து ஒரு தொழிலை முதலீடு பண்றேன், தெரிஞ்சவங்களுக்கு கொடுக்க போறேன், ஒரு சொந்த தொழிலை ஆரம்பிக்கிறேன், ஒரு கூட்டு தொழில் ஆரம்பிக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி என்ன ஓட்டத்தில் இருக்கிறவங்க கொஞ்சம் யோசித்து இது சரி வருமா அப்படிங்கிறத அனலைஸ் பண்ணிட்டு தான் செய்யணும். இல்லைன்னா எங்காவது ஒரு இடத்துல சிக்கல்ல கொண்டு தன ரீதியாக மாட்டிவிடும் அப்படிங்கிறதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். மூன்றாம் அதிபதியாக இருக்கக்கூடிய அந்த செவ்வாய் பகவான் நான்காம் இடத்தில் குருவோடு சேர்ந்திருக்கார். அப்போ கடந்த சில மாதங்களாகவே உங்களுக்கு ஒரு நல்ல தைரிய வீரியம் இல்லை அப்படின்னு சொல்லுவேன். ஏன் சொல்றேன் அப்படின்னா, அந்த செவ்வாய் பகவான் சனியோட இருந்தார், ராகுவோட இருந்தார், சனியினுடைய பார்வையில் இருந்தார். அப்போ என்ன ஆகும், கொஞ்சம் கோபம், ஆக்ரோஷம், எதிலும் பிடிவாத தன்மை, ஸோ இந்த மாதிரியான தன்மை, எதையும் செய்துவிட்டு அதுக்கப்புறம் யோசிப்பது, ஸோ இந்த மாதிரியான தன்மை கொடுத்து கொண்டிருந்தது அல்லவா.
இப்போ அதிலிருந்து மாறப்போகிறீர்கள். அந்த செவ்வாய் குருவோட சேர்ந்து சுபத்துவமாக இருக்க போகிறார். அப்ப இதுவரைக்கும் சகோதர சகோதரிகள் இருந்து வந்த கசப்புணர்வுகள் விலகக்கூடிய வாய்ப்புகள், சகோதரன் மூலமாக நல்லவைகள் நடக்கக்கூடிய சந்தர்ப்பங்களை நிச்சயமாக உருவாக்கும். நீங்க நல்லா உழைச்சிருப்பீங்க, உங்க உழைப்பு வேற யாருக்காவது போயிருந்தது, உங்களுக்கு கிடைக்கவே இல்லை, உங்களுக்கு தொந்தரவு செய்வதற்கென்றே இருந்தார்கள், எதை செய்தாலும் தடை, நான் நல்லா உழைச்ச உழைப்புக்கேற்ற ஊதியம் இல்லை, புகழ் இல்லை, என்னுடைய இதை வந்து மற்றவர்கள் தட்டி பறித்து கொண்டார்கள் அப்படின்னு இருக்கக்கூடிய கும்பராசி என்பவர்களுக்கு இப்போ உங்களை புரிந்து கொள்ளக்கூடிய நிகழ்வுகள், உங்க மேலதிகாரிகள் உங்களை புரிந்து கொள்ளக்கூடிய தன்மைகள், சக ஊழியர்களின் கொஞ்சம் ஒத்துழைப்பு கிடைக்கக்கூடிய தன்மை, வேலையில கொஞ்சம் பரவாயில்ல அப்படிங்கக்கூடிய தன்மை. இது வரைக்கும் ஒரு அழுத்தம் பிரஷராக உங்களுக்கு வேலையில் இருந்து கொண்டிருந்தது அல்லவா, இப்போ உங்களுக்கு நிறைய அனுபவ பாடத்தை கற்றுக்கொண்டிருக்கும். அப்போ குடும்பம் என்றால் என்ன, தனம் என்றால் என்ன, பொருளாதாரம் என்றால் என்ன, உறவுகள் என்ன என்ன, வேலையில யார் நமக்கு உதவி செய்வார்கள், யார் கூட இருந்துட்டே குழி பறிச்சாங்க, இந்த மாதிரியான விஷயங்களை எல்லாம் இப்போ உங்களுக்கு தெரிய வரும் அப்படிங்கறது சொல்ல போறேன். நான்காம் இடத்தில் குரு செவ்வாய் இணைந்து குரு மங்கள யோகத்துடன் இருக்கிறதுனால சுகஸ்தானத்தை மேம்படுத்தக்கூடிய வாய்ப்புகள் சந்தர்ப்பங்கள் அமையும். தாயின் மூலமாக இருந்து வந்த பிரச்சனைகள், தாய் சொத்துக்கள் சார்ந்த விஷயத்தில் இருந்து வந்த விலகங்கள், இடம் சார்ந்த விஷயத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள், அதாவது ஒரு இடத்தை வாங்கி அங்க பிரச்சனையாவே இருக்கு, ஒரு டாக்குமெண்ட்ல பிரச்சனை, அல்லது இடம் சம்பந்தப்பட்டதுல ஒரு வில்லங்கம் இருக்கு, அது கோர்ட்டு கேஸ்ல இருக்கு. ஸோ இந்த மாதிரி இடம் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள் தீர்க்கக்கூடிய சொல்யூஷனை கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல மாதமாக இந்த ஆடி மாதம் விளங்குகிறது இந்த கும்பராசி அன்பர்களுக்கு அப்படின்னு சொல்லலாம். அஞ்சாம் அதிபதியாக இருக்கக்கூடிய புதன் பகவான் ஏழாம் இடத்தில் இருக்கார். அப்போ இதுவரைக்கும் ஒரு காதல் இருந்தீங்க, காதல்ல போய் கொஞ்சம் பிரேக் ஆயிருந்தது, காதல்ல இருப்பவர்களுக்கு கூட பிரச்சனையாக இருந்தது. ஸோ இந்த மாதிரி காதல் விஷயத்தில் இருந்து கொண்டு அதில் ஒரு பிரச்சனையோடு இருந்து கொண்டிருந்த இந்த கும்பராசி அன்பர்கள் இந்த மாதம் அது விலகப் போகிறது. மீண்டும் ஒருவருக்கொருவர் புரிந்து கொள்ளக்கூடிய தன்மைகள் நிச்சயமாக உருவாக்குங்கிறதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. குழந்தைகளுடைய படிப்பு நன்றாக இருக்க போகிறது. குழந்தைகள் ஆசைப்பட்ட விஷயத்தை அனுபவிக்கக்கூடிய, ஆசைப்பட்ட அந்த படிப்பு படிக்கக்கூடிய அல்லது வெளிநாட்டுக்கு சென்று படிக்கக்கூடிய யோகம் என்பது இந்த காலகட்டம் உங்களுக்கு சிறப்பாக இருக்கு. அரசு காரியங்களில் வெற்றி கிடைக்கக்கூடிய தன்மை, சூரியன் ஆறாம் இடத்தில் இருக்கார். அரசு காரியங்களை வெற்றி பெறக்கூடிய தன்மை, அரசு எக்ஸாம் எழுதி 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 கடந்த இரண்டு வருடங்களாக எழுதி எழுதி ஒரு ஒரு மார்க் பாயிண்ட் ஃபைவ்ல போயிடுச்சு. ஸோ இந்த மாதிரி குறைந்த மார்க் லெவல்ல எனக்கு போயிருச்சு என்று மன அழுத்தத்தில் இருக்கக்கூடிய இந்த கும்பராசி என்பவர்களுக்கு இப்போ இந்த மாதத்திலிருந்து, ஆடி மாதத்திலிருந்து எண்ணிய காரியங்கள் ஜெயிக்கக்கூடிய தன்மை. இதுவரைக்கும் உங்க மனசே நல்லா இல்லையே, மனசு ஒரு நிலைப்படலையே, ஒரு குழப்பமான தன்மை இருந்தீங்கல்ல, இப்ப அதிலிருந்து வெளிப்பட்டு ஒரு தன்னுடைய டார்கெட் என்ன, தன்னுடைய நோக்கம் என்பதை தெளிவாக புரிந்து கொண்டு அதற்கு தகுந்த மாதிரி செயலாற்றக்கூடிய ஒரு நல்ல காலம் வந்து விட்டதுன்னு சொல்லலாம். அந்த புதன் பகவான் பார்த்தீங்கன்னா ஏழாம் இடத்தில் சிம்மமனையில் இருக்கார் அல்லவா? அப்ப நல்ல அறிவு, நல்ல புத்திசாலித்தனம், ஏன்னா அதிநட்பு வீட்டில் இருக்கிறதுனால நல்ல அறிவு, நல்ல ஸ்ட்ராட்டஜி பிளானை கொடுக்கக்கூடிய தன்மையில் இருக்கு. எட்டாம் இடம் என்கின்ற அட்டமஸ்தானத்தை குரு பகவான் பார்த்து புனிதப்படுத்துகின்ற காரணத்தால எதெல்லாம் வலியை கொடுத்து கொண்டிருந்ததோ, எதெல்லாம் நமக்கு பிரச்சனையை கொடுத்து கொண்டிருந்ததோ, பம்பு வழக்கு சார்ந்த விஷயங்கள், விபத்து சார்ந்த விஷயங்கள், நோய் சார்ந்த விஷயங்கள், இதில் எல்லாமே சிக்கி சின்ன பின்னமாய் இருந்த இந்த கும்பராசி என்பவர்கள் அதிலிருந்து ஒன்றொன்றாக வெளிவரக்கூடிய சாத்திய கூறுகளை உருவாக்கக்கூடிய ஒரு மாதமாக இந்த ஆடி மாதம் விளங்குதுன்னு சொல்லலாம். ஒன்பதாம் அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரன் போய் பகை பெற்று ஆறாம் இடத்துல இருக்கார். கடன், நோய், எதிர்ப்பு, பகையில இருக்கார். அப்போ சூரியனும் ஆறாம் இடத்துல இருக்கிறதுனால தந்தையுடன் மட்டும் கருத்து வேறுபாடு வராமல் பார்த்துக் கொள்வதும், தந்தையினுடைய உடல்நலத்தை கொஞ்சம் கவனித்துக் கொள்வதும் இந்த காலகட்டம் உங்களுக்கு சிறப்புன்னு சொல்லலாம். பத்தாம் இடம் என்கின்ற தொழில் ஸ்தானத்தை குருவும் செவ்வாயும் இணைந்து பார்க்கிறார்கள். பத்தாம் அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் பத்தாம் இடத்தை பார்ப்பது நல்லது. குரு பகவானும் பத்தாம் இடத்தை, லாபாதிபதியாக இருக்கக்கூடிய குரு பகவான் பத்தாம் இடத்தை பார்க்கிறார் அல்லவா? இப்ப இந்த மாதத்திலிருந்து ஒரு நல்ல வேலை செட்டில் ஆகலை, ஏதோ ஒரு வேலைக்கு போயிட்டு இருக்கு, ஏதோ ஒரு வருமானத்துக்காக குடும்பத்துக்காக உழைத்து கொண்டிருக்கிறேன், தான் படித்த படிப்பு வேற, என்னுடைய ஸ்டேட்டஸ் வேற, ஏதோ மாறி எத்தனையோ வேலைகளை மாறி விட்டேன், எந்த வேலையும் செட் ஆகலை. இந்த ரெண்டு மூன்று வருடத்துல பார்த்தீங்கன்னா ரெண்டு இடம் மூன்று இடம் கூட மாறினேன். ஆனால் ஒரு தெளிவில்லாத தன்மை இருந்தவர்களுக்கு இந்த ஆடி மாதத்தில் இருந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் படித்த படிப்புக்குண்டான வேலை, வேலை மாற்றத்துக்கான அறிகுறிகள், உங்களுக்கு கிடைக்க வேண்டிய ப்ரமோஷன் கிடைக்கக்கூடிய தன்மை, இரண்டு மூன்று மாதங்கள் அதாவது வருடங்களாக பார்த்தீங்கன்னா ஒரு இடமாற்றம், டிராவல்லையே எனக்கு காலம் போயிட்டு இருந்தது, டிராவலாலேயே மன உளைச்சலை அனுபவித்துக் கொண்டிருந்தேன் அப்படின்னு இருக்கக்கூடியவர்கள் இப்போ இடமாற்றம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள், சந்தர்ப்பங்கள் நிச்சயமாக உருவாக்கும். ஆனால் வேலையை மட்டும் அவசரப்பட்டு கோபப்பட்டு ஆக்ரோஷத்தை மட்டும் விடாதீங்க அப்படிங்கிறத ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. இன்னும் உங்களுக்கு ஜென்ம சனியாக இருக்கிறதுனால எதையாவது செய்து விட்டு பின்னர் வருத்தப்படக்கூடிய நிகழ்வை உருவாக்கிவிடும். வெளிநாட்டு தொடர்பு என்பது இந்த காலகட்டம் உங்களுக்கு சிறப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். அதாவது ஒரு வெளிநாட்டில் போய் வேலை பார்க்கணும் என்கின்ற எண்ண ஓட்டம் உங்கள் மனசில் இருந்தாலே போதும், அது சக்சஸ் ஆகக்கூடிய நிகழ்வு தான். விசா கிடைக்கக்கூடிய தன்மை, ஏற்றுமதி இறக்குமதி சார்ந்த தன்மைகள், வெளிநாட்டு அந்நிய முதலீடுகள் சார்ந்த விஷயங்கள், வெளிநாட்டில் போய் வேலை பார்க்கக்கூடிய தன்மைகள், இப்படி வெளிநாட்டு தொடர்புகள் இந்த கும்பராசினருக்கு இயல்பாகவே அமையும். அப்போ ஆக மொத்தம் இந்த கும்பராசி என்பவர்களுக்கு இந்த ஆடி மாதத்திலிருந்து ஏற்றத்தை தரக்கூடிய, நல்ல மாற்றத்தை தரக்கூடிய ஒரு மாதமாக அமையுங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது.